ஐயோ போச்சு போச்சு, எல்லாம் போச்சு.
என்னாச்சு பூமாரி?
இன்னும் என்ன ஆகணும் சஞ்சய்? நான் பாட்டி கிட்ட சிக்கன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி 11:30க்கு போனேன். இப்போ மணி 3:30 ஆயிடுச்சு. இப்போ மட்டும் நான் உள்ள போனேன், பாட்டி என்ன பிச்சை எடுத்துருவாங்க. இதுக்கெல்லாம் காரணமே நீ தான் சஞ்சய்.
ஏய், நான் என்னத்த பண்ண? கேமலே தூக்கி பழைய போடுற.
பின்ன ஓ மேல போடாம? நான் அங்கேயே ஒரு சிக்கன் கடையில வாடா இங்கேயே வாங்கிக்கலாம்னு சொன்னேன். நீ எங்கேயோ தூரமா கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்த. அது மட்டும் இல்லாம வர வழியில எனக்கு ஹோட்டல் கூட்டிட்டு போய் அதுலயே டைம் நிறைய ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். இப்போ ஏன் லேட் ஆச்சுன்னு மாட்டி மட்டும் கேட்டாங்கன்னா நான் உன்னதான் சொல்லுவேன்.
அடிப்பாவி, நீ தானடி பசிக்குதுன்னு கேட்ட, அதனாலதான் ஹோட்டல் கூட்டிட்டு போனேன். பாத்தியா, பண்றதெல்லாம் நீ பண்ணிட்டு பாட்டி கிட்ட என்னைய மாட்டி விடுறேன்னு சொல்ற. இதெல்லாம் நியாயமா இருக்கா பூமாரி?
பின்ன என்ன, இதுக்கெல்லாம் காரணம் நீ தான். நம்ம பக்கத்துல இருந்த கறிக்கடையிலே வாங்கி இருக்கலாம், நீ தானே தூரமா கூட்டிட்டு போன.
அடியே, நீ தானடி பைக்ல போகணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்ன, அதனாலதான் சரி தூரமா ஒரு கடையில கூட்டிட்டு போனேன். அப்படியே கறி வாங்கின மாதிரியும் ஆச்சு, பைக் ரைட்ல போன மாதிரியும் ஆச்சுன்னு சொல்லி.
இல்ல இல்ல, நீ என்ன சொன்னாலும் நீ தான் காரணம். பாட்டி கிட்ட நான் உன்னதான் சொல்ல போறேன், போ. பாட்டி மட்டும் நீ திட்டுட்டும். இரு இரு, உனக்கு இருக்கு.
<laughs> அட போடி பைத்தியக்காரி, பாட்டிலாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க.
அது எப்படி நீ இவ்ளோ கான்ஃபிடென்ட்டா சொல்ற?
திட்ட மாட்டாங்க, that's it.
உன்னைய திட்ட மாட்டாங்கடா, என்ன நல்லா திட்டுவாங்க. காலையில இருந்து திட்டு வாங்கினது நான் தானே. இப்ப பாரு என்னென்ன திட்டலாம் லிஸ்ட் போட்டு வச்சிருப்பாங்க. உள்ள போனோன்னு ஆரம்பிப்பாங்க பாரு.
நான் தான் சொல்றேன்ல திட்ட மாட்டாங்கன்னு.
எப்படி சொல்ற?
நான் முன்னாடியே அம்மா கால் பண்ணி பாட்டிக்கிட்ட சொல்ல சொல்லிட்டேன், நாங்கள் வர்றதுக்கு லேட் ஆகும், எங்கேயோ ஸ்ட்ரைக்னால இங்கே எங்கேயுமே கறி கடையே இல்லை, பாட்டி கறி கேட்டாங்கன்னு ஒரே காரணத்துக்காக ரொம்ப தூரமாக போய் வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓ அப்படியா, உண்மையா சொல்லிட்டியா?
உண்மையா சொல்லிட்டேன் பூமாரி, அதனால கண்டிப்பா பாட்டி திட்ட மாட்டாங்க, நீ ஒன்றும் பயப்படாத, போலாமா?
மீறிய திட்டாங்கன்னா நீ தான் வாங்கிக்கணும்.
சரிடி, நானே வாங்கிக்கிறேன். எப்பா
ம் சரி ஓகே.
சரி வா போவோம்.
கருமம், இந்த பாட்டி எவ்வளோ வேலை வாங்குது. இதையாச்சும் நொய் நொய் நொய்னு சொல்லிக்கிட்டே இருக்கே. காஃபியை கொடுத்து பாத்ரூம்லேயே செட்டில் ஆக்கிலான்னு பார்த்தா கோமியம் காஃபியை குடிச்சிட்டு கூட தில்லா இருக்கு. நான் போட்ட பிளான்லாம் வீணாக போயிடுச்சு. இதுக்காக அந்த மாட்டு மூத்திரக்காரங்கிட்ட 500 ரூபா கொடுத்தேன். 500 ரூபா ஃபுல்லாக நாசமாக போச்சு. இந்த பொம்பளைக்கு ஸ்டீல் பாடி போல, அதான் எது சாப்பிட்டாலும் செரிமானம் ஆயிடுது போல. எவ்வளோ வேலை வாங்குது மனசாட்சியே இல்லாமல். கொஞ்ச நேரம் கூட என் புள்ளையோட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண விட மாட்டேங்குது, கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டேங்குது. கிளம்பி ஏதாவது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். பேசாமல் இன்னைக்கு செய்கிற சாப்பாடில் பேதி மாத்திரையை கலக்கிற வேண்டிதான். அப்போ தான் அந்த பொம்பளை ஒரேடியாக பாத்ரூம்லேயே செட்டில் ஆகிடும். நம்ம கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம். அதுதான் ஸ்டீல் பாடியாக இருக்கே, அதுக்கு பேதி மாத்திரை கூட அது உடம்புக்கு ரியாக்ட் ஆகாது. ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் கண்டிப்பாக.
ஏ என்னடி ஒழுங்கா எல்லா வேலையும் செய்றியா?
செஞ்சுட்டு தான் இருக்கேன் பாட்டி. பார்த்தா எப்படி தெரியுது? வேலையே செய்யாமல் ஓபி அடிக்கிற மாதிரி தெரியுதா?
நீ ஓபி அடிக்கிறியா இல்ல வேலை செய்யறியான்னு பாக்கிறதுக்காக தாண்டி வந்தேன். நல்லா வெட்டு.
வெட்டுறேன் வெட்டுறேன், நல்லா தான் வெட்டுறேன். வந்து பாருங்க, எல்லாம் ஈக்குவல் சைஸில் வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
அந்த மாதிரி தான் வெட்டு. பேச்சை குறைச்சிட்டு செயல இறங்கு. பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லப்பா.
ஆமாம் ஆமாம், இவங்கள விட அப்படியே நம்ம பொல்லாததை பேசிட்டோம்.
காப்பியை ருசியா போட்டா போதாது, ஒழுங்கா சமைக்கவும் தெரிஞ்சிருக்கணும். இப்ப சிக்கன் வாங்கிட்டு அந்த பூமாரி பொண்ணு வந்துரும். ஒழுங்கா ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு நாக்குக்கு சுவையா சிக்கனை செஞ்சு தரீங்க.
திங்கிறதுலே இருக்காளே. ஆ சிக்கன் தானே, செஞ்சிடலாம் செஞ்சிடலாம்.
பாப்போம் டி பாப்போம், என்ன லட்சத்துல ரெண்டு பேர் கிழிக்கிறீங்க அப்படின்னு.
பாருங்க பாட்டி.
சரி சரி, சட்டு புட்டுன்னு வெட்டுற வேலையெல்லாம் சீக்கிரம் பாரு. எம்புட்டு நேரமா இத்தனோடு காய்கறியை வெட்டிக்கிட்டு இருக்கான்னு தெரியல.
நீங்கள் தானே பாட்டி எல்லாத்தையும் லெவலாக ஈக்குவலாக வெட்ட சொன்னீங்க. அப்போ கொஞ்சம் நேரம் எடுக்க தான் செய்யும். நான் வெட்டிக்கிறேன், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள் போங்க. டிவி அங்கே பாருங்கள் வேஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச நாடகம் ஏதோ போட்டுக்கிட்டு இருக்கானுங்க போல், அதை போய் பாருங்க போங்க.
அட ஆமா, எனக்கு பிடிச்ச பூமாரி நாடகம் போட்டான். நாடகம் போட்டனால உன்னை விட்டுட்டு போறேன். ஒழுங்கா வேலையை பாரு. பிரேக் போடும்போது வருவேன். அப்ப மட்டும் எல்லா வேலையும் முடிச்சு வைக்கல, பிச்சிருவேன் உன்னை.
ஆ சரி சரி. கிளவி போயிடுச்சு. இம்சை இம்சை, ஒன்றா நம்பர் இம்சையால இருக்கு. சிக்கனை வேற நான் சமைக்கணுமாமே. நான் சிக்கனை சாப்பிடவே மாட்டேன், நான் எப்படி சிக்கன் சமைக்கிறது? ஐயா, அது தோலெல்லாம் கொல கொலன்னு இருக்கும், ஸ்மெல்லு வேற அடிக்கும். எப்படி நான் அதை என் கையால் தொடுவேன் முதல்ல? இதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணி தப்பிக்கணும். ஐடியா.
அடே ஏன்டா இவ்வளோ நேரம்?
அம்மா, நானும் பூ மாதிரி வெளியே போய் ரொம்ப நாள் ஆகுதுமா. அது மட்டும் இல்லாமல் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் எங்கேயுமே ஒன்றா வெளியவே போல. சரி இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஊர் சுற்றிட்டு வந்தோம்.
டேய், அதுக்கு நின்னுக்காடா போவீங்க? உங்க பாட்டி செம காண்டில் இருக்கு தெரியுமா?
அதெல்லாம் விடு, நான் பாட்டியை சமாளிச்சுக்கிறேன். பாட்டி எங்க?
ஸ்வேதாக்கு ஏதோ வேலை கொடுக்க போறேன்னு சொல்லி போச்சுடா. நிறைய வேலை தராங்களா அத்தை? ஆமா பூமாரி, ஸ்வேதா பாவம் காலையில இருந்து எம்புட்டு வேலை தெரியுமா செஞ்சா. இது பண்ணி கொடு, அது பண்ணி கொடு, காஃபி போட்டு கொடுன்னு ஒரே தொந்தரவு. எனக்கே எங்க அம்மாவை பார்த்தா எரிச்சலா இருக்கு, ஏன் எங்க அம்மா இப்படி பண்றாங்க அப்படின்னு. அச்சோ, நாங்க வேற ரொம்ப லேட்டா வந்திருக்கோம். அப்ப கண்டிப்பா நான் செத்தேன்.
ஏய் அதெல்லாம் விடு, பார்த்துக்கலாம். சஞ்சய் இருக்க பயமேன்? போயும் போயும் எங்க பாட்டிக்கு போய் இவ்வளோ பயந்துகிட்டு இருக்க?
பின்ன பயப்படாம என்னடா பண்றது? நான் உனக்கு கூட பயந்தது இல்லடா, எங்க அம்மாவுக்கு கூட பயந்தது இல்லடா. ஆனா இந்த பாட்டி ரொம்ப டார்ச்சர் பண்ணுதுடா என்ன. ஸ்வேதா வேற என் மேல கொலை காண்டில இருப்பா. இவ மட்டும் எஸ்கேப் ஆயிட்டா நம்மள மட்டும் இவ்வளவு வேலை வாங்குதே அப்படின்னு சொல்லி.
அதெல்லாம் விடு, பார்த்துக்குவோம்.
பூமாரி, நீயும் ஸ்வேதாவும் தான் சமைக்கணுமா மத்தியானத்துக்கு? என்ன உங்களுக்கு ஹெல்ப் கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன் எங்க அம்மா. ஏதாச்சும் யூடியூப் பார்த்து ஏதாவது நல்லதா பண்ணிருங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. நாட்டுக்கோழி குழம்பு ஈஸி தான். நான் ஒரு மசாலாவை அரைச்சி கிச்சனுக்குள்ளே வச்சிருக்கேன். அந்த மசாலா போட்டு கொஞ்சோண்டு லைட்டாக தக்காளி வெங்காயம் வதக்கி விட்டுட்டு அப்புறம் சிக்கனை போட்டு லைட்டாக தேங்காய் பால் ஊற்றி இறக்கணும்னா சிக்கன் குழம்பு தறிய ரெடி ஆயிரும். அந்த மாதிரி செஞ்சுடுங்க.
ஆனா அத்தை, நாங்க சிக்கன் எப்படி அத்தை கழுவுறது? அதான் யூடியூப்ல 1008 வீடியோ இருக்குல்ல பூமாரி, அதை பார்த்து கழுவிருங்க, வேற வழி இல்ல. ஸ்வேதாக்கு காஃபி ஒழுங்கா போட தெரியாது. சரி நான் போய் ஹெல்ப் பண்றேன்னு தான் போனேன். எங்க அம்மா அவ்வளோ திட்டு திட்டிடுச்சு. ஆனா அவ எப்படி அதிசயமா இன்னைக்கு நல்லா காஃபி போட்டுட்டா, சூப்பரா இருந்துச்சு. அந்த மாதிரி ஏதாவது சமாளிச்சு கோழிக்கறியை மட்டும் செஞ்சு கொடுத்துருங்கடி. மீதி எந்த வேலையும் உங்ககிட்ட இருந்து நான் வாங்க மாட்டேன். சரி அத்தை, ட்ரை பண்றேன். அதெல்லாம் நல்லா தான் வரும், நீ ஒன்றும் கவலைப்படாத பூமாரி. எங்க அக்கா என் கூட இருப்பா, அதனால அவ ஏதாவது சமாளிச்சிருவா. ஏன்னா அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குழம்புலாம் வைக்க தெரியும், அதனால அவ கொஞ்சம் சமாளிப்பான்னு நினைக்கிறேன். நான் கட் பண்ற வேலை மட்டும் தான் என் வீட்டுல பார்ப்பேன். சரி ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ட்ரை பண்றோம். இந்தாடி, எப்ப போன நீ? எப்ப வீட்டுக்கு திரும்பி வர? மாட்டேன் சஞ்சய், காப்பாத்துறா.
இது கொஞ்ச நேரம் திட்டுவாங்க. நீ திட்டு வாங்கினதை பார்த்து எவ்வளவு நாள் தெரியுமா ஆகுது? கொஞ்ச நேரம் திட்டுவாங்க, அப்புறம் சமாதானப்படுத்துறேன். நீ திட்டு வாங்குறத பார்க்கல மனசு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு பூமாரி. பாட்டி கிட்ட நல்லா திட்டுவாங்க, ஜாலியா இருக்கு எனக்கு. ஆ
இதுக்கப்புறம் ஏதாவது பேசினேன் இன்னும் நல்லா காலை நசுக்கிடுவேன் படவா. என்னடா சவுண்ட் அது? ஏன்டா கத்துற?
திமிரு தாண்டி உனக்கு, ரூம்க்கு வா, இருக்கு உனக்கு. ஒன்றும் இல்லம்மா, காலில் ஏதோ எறும்பு கடிச்சிடுச்சு.
அதுக்கு தான் சொல்றது வீட்டை ஃபுல்லா நல்லா கூட்டி பெருக்கி வைக்கணும்னு. இங்க பாரு, மருமகளுங்கள அவளுங்க வீட்டை பெருக்க கூட மாட்டேங்கிறாளுங்க. ஏன்டா சஞ்சய், உன் பொண்டாட்டிக்கு இது கூட நீ சொல்லி கொடுக்க மாட்டியா?
அட பாட்டி, கொஞ்ச நேரம் அது மூச்சு விடுங்க பாட்டி. ஏன் பாட்டி வள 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 வளன்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க? பூமாரி சொன்னா எங்க பாட்டி ஊர்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் எவ்வளவு ஆவலா உங்களை பார்க்கலான்னு வந்தேன். நீங்க என்னடா இப்படி டென்ஷனா கத்திக்கிட்டு இருக்கீங்களே. என் பாட்டியை பார்த்து எம்புட்டு நாளாச்சு, ஆவலா வந்து கட்டி பிடிச்சி பாட்டி கிட்ட முத்தெல்லாம் வாங்கலான்னு பார்த்தனே. ஆனா பாட்டி இவ்வளோ டென்ஷனா இருக்காங்களே.
பின்ன டென்ஷன் இல்லாம என்னடா பண்ண சொல்ற? பாட்டிக்கு என்னைக்காவது ஒரு நாளாவது கால் பண்ணி பேசியிருப்பியா? பாட்டி நினப்பெல்லாம் உனக்கு வருமா வராதா அது கூட தெரியல.
அது எப்படி பாட்டி வராம இருக்கும்? உங்க நினப்பு போய் வராம இருக்குமா?
ஆமாண்டா, பொய் சொல்லு, வரும் வரும்னு. நினப்பு வருமே, ஒரு நாளாவது கால் பண்ணி பேசியிருக்கியா பாட்டி கிட்ட?
அடி பேச்சியாத்தா, உன்கிட்ட எங்க மொபைல் இருக்கு கால் பண்ணி பேசுறதுக்கு?
ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லாதடா.
பேச்சியாத்தாளுக்கு கோவத்தை பாரு. போன டைம் உன்னை பார்க்கும்போது என்ன சொன்னேன்? போனை வாங்கி கையில வச்சுக்கோ, அதுல 4 விஷயத்த பார்த்து தெரிஞ்சுக்க, 4 பேருக்கு கால் பண்ணி பேசுன்னு சொன்னனா இல்லையா? இது என்னடா மிஷினு, டப்பா மிஷினு, இதை ஏன்டா தடவிக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருக்கணும் நீ தானே கேட்ட, அதனால தானே வாங்கி தரல. இப்போ என்னமோ கால் பண்ணல, அது பண்ணல, இது பண்ணலன்ற.
ஆமாண்டா ஆமா, நான் அந்த காலத்து காரியாவே இருந்துட்டு போறேன். நீங்க ரொம்ப அப்படியே ஸ்டைலா மாடர்னா இருந்துக்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ, பேச்சியாத்தாக்கு எது சொன்னாலும் கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணி ஊத்தும். இந்த பேச்சியாத்தா உனக்கு பிடிக்கும்னு இங்க பாரு, என் கிழவிக்கு பிடிக்கும்னு தேடி கண்டுபிடிச்சி இந்த பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்தேன். நம்ம ஊர் மாதிரி இல்லை, சென்னையில பலாப்பழம் கிடைக்கவே கிடைக்காது. சரி, நம்ம கிளம்பி ரொம்ப நாள் கழிச்சு ஊருக்கு வந்திருக்கு, அதுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு போவான்னு கஷ்டப்பட்டு தேடிட்டு போய் வாங்கிட்டு வந்தா நீ எங்களையே லேட்டா வந்துட்டோம், இப்படி வந்துட்டோம், அப்படி வந்துட்டோம் திட்டிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் நியாயமா பேச்சியாத்தா?
அடி தங்கம், பாட்டிக்கு பலாப்பழம் பிடிக்குன்னு பலாப்பழம் வாங்கிட்டு வந்து அடி செல்ல கண்ணு.
ஆமா பாட்டி, உனக்கு இந்த பழம் எவ்வளவு பிடிக்கும், அதனாலதான் தேடி வாங்கிட்டு வந்தேன். கிடைக்கவே இல்லை தெரியுமா, எவ்வளவு தூரம் தெரியுமா போய் வாங்கிட்டு வந்தேன்.
எம்பிட்டுக்குடா கண்ணா வாங்கிட்டு வந்த?
ஒரு பழம் 650 ரூபா.
எந்த சண்டால பாவிக்கிட்ட நான் வாங்கிட்டு வந்தேன்? இந்த பழம்லாம் நம்ம ஊர்ல 150 ரூபாய்க்கு அம்புட்டு ருசியா இருக்கும். இதை போய் 650 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்த. எவனோ வசமா என் பேரண்டி ஏமாத்திட்டான். என் பேரண்டி ஏமாத்தினவன் மட்டும் என் கையில கிடைச்சா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். வா பேரண்டி, இந்த பழத்தை எங்க போய் வாங்கின சொல்லி, நம்ம போய் அந்த கடைக்காரங்கிட்ட என்னன்னு கேட்போம்.
ஐயோ பாட்டி, நம்ம ஊர் மாதிரி இல்லை பாட்டி, இது வந்துட்டு வெளியூர்ல இருந்து வருது, அதனால ரேட்டு இவ்வளவுதான் இருக்கும். நம்ம ஊர்லனா மூளைக்கு ஒரு மரம் இருக்கும், அதனால ரேட்டு கம்மியா இருக்கும். இங்கெல்லாம் அப்படியா? இந்த பழத்தை நான் தேடி எவ்வளவு தூரம் தெரியுமா அலைஞ்சேன்.
என்னமோ போங்கடா, நீங்க ஏன்டா மெட்ராஸு கிட்ராசுன்றீங்க? ஒரு பலாப்பழம் கூட கிடைக்காதாமா மெட்ராஸ்ல?
1000 தான் சொல்லு, நம்ம ஊர் மாதிரி வருமா?
அது என்னமோ சரிதான் பேராண்டி.
சரி விடு பாட்டி. பாட்டியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, ஆசையா வந்தனா நீ என்னடானா இது சரியில்லை அது சரியில்லைன்னு நோட்டை சொல்லிக்கிட்டு இருக்க. பேராண்டி ஒரு 4 வார்த்தை நல்லதா விசாரிச்சியா?
ஏன் தங்க பேராண்டிக்கு என்ன குறைச்சல்? அழகு பிள்ளையா. ஆனா வர வர பாட்டி மேலதான் பாசமே இல்லாம போயிட்டு இருக்கு. பாட்டி தான் எப்ப பார்த்தாலும் பேராண்டிய பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் எப்ப சொன்ன உன் மேல பாசம் போச்சுன்னு? என்ன பேச்சியாத்தா, எதுக்கு பேச்சியாத்தா புஸ்கு புஸ்குன்னு அழுகுற?
பின்ன அழுகாம என்னடா பண்றது? என் பேராண்டியோட கல்யாணத்தை எம்புட்டு கிராண்டா பண்ணணும். நம்ம ஊர்ல மக்கள் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் 4 நாள் சோறு போட்டு நல்லா கிராண்டா பண்ணலான்னு பார்த்தேன். நீ என்னடானா சிம்பிளா கல்யாணத்தை முடிச்சிட்ட. அந்த கல்யாணத்துக்கு பாட்டியை கூட கூப்பிடல. பாட்டி இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டல நீ. பாட்டி மேல உனக்கு பாசமே இல்லாதனால தானே பாட்டியே இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
ஐயோ கிழவி, இதுக்கா அழுகுற? குலதெய்வம் கோயிலுக்கு போனோம், சரி குலதெய்வம் முன்னாடி தாலி கட்டலாம், தாலியை தான் கட்டினேன். இன்னும் கல்யாணம் எல்லாம் ஒழுங்கா நடக்கல. கல்யாணம் எல்லாம் உன் தலைமையில நல்லா கிராண்டா நடக்கும். நீ ஆசைப்பட்ட மாதிரி நம்ம ஊர்ல உள்ளவங்களெல்லாம் கூப்பிட்டு நல்லா 4 நாளைக்கு சோறு போட்டு நல்லா கிராண்டா பண்ணிடுவோம்.
சரிடா பேராண்டி.
ஆனா பேச்சியாத்தா அதுக்கு மட்டும் ஒரு லம்ப் அமௌண்ட்டா கொடுத்தா நல்லா இருக்கும்.
என் செல்ல பேராண்டிக்கு தராம யாருக்குடா தரப்போறேன்? நிறைய வாங்கி வைடா. உன் பாட்டி நிறைய கட்டு கட்டா வச்சிருக்கு.
வேற யாருக்காகமா பாட்டி சேர்க்குது? எல்லாம் பேரண்டிக்காக தான் சேர்க்குது. என்ன பாட்டி, அப்படிதானே?
ஆமாண்டா கண்ணா, என் செல்லத்துக்காக தான் சேர்க்கிறேன்.
<laughs> ஐயோ ஐயோ.